வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதவை டப்பு டப்பு டப்புன்னு யாரோ தட்டுறாங்க. ஐயோ, இன்னைக்கு தான் ஒரு நாள் நல்லா கட்டலில் தூங்கலான்னு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து எழுப்புறாங்க பாரு, இது அத்தையாக தான் இருக்கும், இந்த அத்தை வேலை தான் அப்படின்னு நினச்சிட்டு எழுந்திரிச்சு வராங்க மாறன். அப்பப்பா, இந்த கேவலமான தண்ணியை குடிச்சு எழுந்திருக்க கூட முடியல. எத்தனை தடவை சுடுகாட்டில் படுத்து தூங்கி எழுந்திரிச்சிருக்கிற, அங்கே இருந்த நிம்மதியாக கூட தூங்க தூங்க முடியலையே. அட இதத்தை வர அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்து பார்க்குறாங்க. அங்கே வீரா நிற்கிறாங்க. வீரா அப்படி ரூம்குள்ளே உள்ளே எட்டி பார்க்குறாங்க. ஏன் அப்படி பார்க்குற? நீ இல்லையில, அதனால தான் நான் கட்டில படுத்து தூங்கினேன். என்னோட ரூம் தானே, ஒரு நாள் கூட நான் கட்டில படுத்து தூங்கக்கூடாது என்ன? ஆமா, நீ அவ்வளோ வீரப்பா போனியே, நீ ஏன் போன வேகத்தை திரும்பி வந்துட்ட? எனக்கு தெரியும் வீரா, என்னை விட்டு உன்னால இருக்க முடியாது. நீ வீரா கொஞ்சம் இரு, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு இப்போ சமாதானமாயிட்டானே நீ இப்போ உள்ள வர்ற. வரும்போது வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்குறாங்க மாறன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றக்கணும், நான் இங்க வரல, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முக்கியமான வேலை செய்யணும், அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யணுமா, என்ன வேலைன்னு கேட்குறாங்க மாறன்.
நான்
சொல்ற முதல்ல நீ போய் குளிச்சுட்டு வாங்குறாங்க. எங்கேன்னு சொல்லு, நானும் வரேங்கிறாங்க. முதல்ல கிளம்பு, நான் போவேன்னு சொல்றேங்கிறாங்க. சரி, அப்ப நீ தானே தப்பு பண்ணிட்டு போன, அதனால நீ முதல்ல சாரி கேளு, அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மறுபடியும் போய் படுத்துக்கிறாங்க. கால் மேல கால் போட்டு படுத்துக்கிட்ட மாறன் அப்படி கெத்தா படுத்திருக்காங்க. முதல்ல சாரி கேளு, அதுக்கப்புறமா நான் வரேங்கிறாங்க. இப்ப நீ வர முடியுமா முடியாதாங்கிறாங்க. நீ கேளு, அதுக்கப்புறம் தான் நான் வருவேங்கிறாங்க. சரி சரி கேட்டு தொலைக்கிறேன், சாரி, சரி கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க வீரா. ஆ, இந்த சாரிக்கெல்லாம் என்னால எழுந்திரிச்சு வர முடியாது, என்னமோ பிச்சை போடுற மாதிரி சாரி சொல்ற, நல்லா இறங்கி வந்து சாரி கேளு, அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காங்க.
நான் மறுபடியும்
மறுபடியும் சாரி கேட்குறாங்க வீரா. ஆ, இப்படி வா வலிக்கு. ஆமா, நம்ம இன்னைக்கு எங்க போறோம்? அதுதான் எக்ஸாம் கூட இல்லையே, அப்ப வெளியில எதுக்காக போறோம்னு கேக்குறாங்க. நீ முதல்ல கிளம்பி வா, அப்புறம் சொல்றேங்கிறாங்க. சரி, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வரேன்னு சந்தோஷமா போறாங்க மாறன். வள்ளியம்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கும்பிட்டு இப்படின்னு திரும்பி வராங்க. அங்க மாடியில பார்த்தா மாறனும் வீராவும் வந்துட்டு இருக்காங்க.
என்ன
என்னது இது கனவா நினவா? நேத்து என்னமோ வீரா கோச்சுக்கிட்டு போனா, இவனை போய் கூப்பிடுறான்னு சொன்னதுக்கு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்ப பார்த்தா ரெண்டு பேரும் ஜோடியா வந்துட்டு இருக்காங்களே.
புருஷன்
புருஷன் பொண்டாட்டி சண்டைனா இப்படிதான் போல இருக்கு. ஆனா இது உண்மையா கனவா நினவா? சரி, எதுக்கு கிள்ளி பார்க்கலான்னு கிள்ளி பாக்குறாங்க. ஆ, இது நிஜம்தான். என்னத்த அப்படி பாக்குறேன்னு மாறன் கேக்குறாங்க. ஆமாண்டா, இப்பதான்டா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நேரா பார்க்கும்போது எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குதுங்கிறாங்க. என்னமா வீரா, நேத்து என்னமோ நான் இனிமே இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், இவனை போய் கூப்பிடுறான்னு சொன்னா நான் போய் கூப்பிட மாட்டேன்னு சொல்லி முறுக்கிட்டு நின்னா, ஆனா இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து பார்க்கும்போது என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
வள்ளி இப்படிதான்
இப்படிதான் வீரா இருக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைனா அது அப்பத்துக்கு அப்ப மறந்துடணும், எதுக்காகவும் பிரிஞ்சு போகக்கூடாது.
எடு
எந்த காரணத்தை கொண்டு நீ இந்த வீட்டை விட்டெல்லாம் போகக்கூடாது வீரா.
இப்படி
இப்படிதான் ரெண்டு பேரும் ஜோடியா ஒத்துமையா இருக்கணும். ஆமா டே, என்னடா காலையிலேயே எங்கடா கூட்டிட்டு போற உன் பொண்டாட்டிய? ஓ, கோச்சுக்கிட்டு போன பொண்டாட்டிய சமாதானப்படுத்துறதுக்கு சினிமாவுக்கு கூட்டிட்டு போறியாடா மாறா? ஆமாத்த, ரெண்டு பேரும் போய் தேட்டர் வாசல்ல போய் படம் பார்த்துட்டு வரலான்னு போறோம், நீயும் வரையாங்கிறாங்க. அடிச்சு நீங்க ரெண்டு பேரும் போய் பாக்குற பக்கம் நான் எதுக்கு, நான் வரல போடாங்கிறாங்க. ஆமா, நாங்களே இங்க ரெண்டு பேரும் முறுகிட்டு போயிட்டு இருக்கிறோம், இதுல உன்னை வேற நடுவுல கூட்டிட்டு போக போறோமா, ஏத்த நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் போறாங்க. டேய் போய் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி கொடுறா சினிமா தேட்டர்லன்னு கேட்குறாங்க வள்ளி. ஆமா தே, மொதல் வேலை அதுதான், சரி நாங்க கிளம்புறோங்கிறாங்க. போயிட்டு வாங்கடா என் தங்கங்களேன்னு அனுப்பி வைக்கிறாங்க வள்ளி.
மா
மாறன் வீரா ரெண்டு பேரும் ஜோடியா பைக்ல வந்துட்டு இருக்காங்க. மாறன் வீரா கிட்ட ஏதோ பேசிட்டு வராங்க. அப்ப வீரா எதுவுமே பேசாம இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, லெஃப்ட்ல போ அப்படின்னு சொல்லி வராங்க.
ஆமா நான் பேசுறதை மட்டும் நீ கேட்க மாட்டேன், நீ சொல்றதை மட்டும் நான் கேட்பேனா, அதெல்லாம் முடியாது, நான் போற வழியில தான் போவேன் அப்படின்ட்டு போறாங்க மாறன். வீரா நீ என்கிட்ட பேசலைன்னா நீ லெஃப்ட்ல திருப்ப சொன்னா நான் ரைட்ல திருப்பிடுவேங்கிறாங்க. நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு, அப்பதான் நான் நீ சொல்ற ரூட்ல போவேங்கிறாங்க. சரி சொல்லு தோலான்னு கேட்கறாங்க வீரா.
நம்ம ரெண்டு
ரெண்டு பேரும் எங்க போறோன்னு நீ சொல்லவே மாட்டேங்கிறியேங்கிறாங்க. ஆமா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே தெரிஞ்சுக்க போற, அதுக்குள்ள நான் சொல்லி நீ என்ன பண்ண போற?
இல்ல
வீரா நீ ஏதோ சர்ப்ரைஸ் வைக்கிறேன்னு தெரியுது, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரிஞ்சா நானும் அதுக்கேற்ற மாதிரி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பேன்ல, கூட்டிட்டு போய் நீ ஏதாவது கிஃப்ட் வாங்கி தர போறியேன்னு கேட்கறாங்க மாறன்.
சரி என்ன
ஆமா வாங்குறதுக்கு தான் போறோங்கிறாங்க வீரா. அப்படின்னா எனக்கு பிடிச்சது தான் நீ வாங்கி தர போற அப்படித்தானே வீரா? நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே முக்கியமான விஷயம் அதுதான் வாங்க போறோங்கிறாங்க வீரா. ஆர்ஐ ஆஃபீஸ்க்கு முன்னாடி வண்டியை நிறுத்துறாங்க மாறன். ஆமா இது ஆர்ஐ ஆஃபீஸ் ஆச்சே, இன்னத்துக்கு இது எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க மாறன்.
டேய் வே
மேல வா நான் சொல்றேங்கிறாங்க. ஏன் என்னன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க. நீ முதல்ல வா சொல்ற அப்படின்னு வீரா வலுக்கட்டாயமா எப்படியோ மாறனையும் கூட்டிட்டு போறாங்க.
போனதும்
போனதும் வீரா உட்காந்துட்டாங்க. மாறனையும் உட்கார சொல்றாங்க. என்ன விஷயம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அப்புறம் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் நின்றுட்டே இருக்காங்க. வீரா இந்தாங்க எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டேன், நீங்களும் அவரும் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏ வீரா என்ன டாக்குமெண்ட் என்ன கையெழுத்து, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் என்கிட்ட சொத்து பத்தெல்லாம் எதுவும் கிடையாது, என்கிட்ட இருக்கிறது ஒரு ஆதார் கார்டு, என்னோட டிரைவிங் லைசன்ஸ், அவ்வளவுதான். இந்த இது எல்லாத்துலயும் கையெழுத்து போடுன்னு கொடுக்குறாங்க வீரா. முதல்ல இது என்னன்னு சொல்லுங்கிறாங்க. உனக்கு படிச்சு பார்க்க தெரியுமல்ல, இந்த படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டு கொடுங்குறாங்க வீரா. ஏய் முதல்ல சொல்லுடி அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க. டிவோர்ஸுங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க மாறன். இந்த மாறன் இது விவாகரத்து பத்திரம், நான் சந்தோஷமா நிம்மதியா நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சீன்னா இந்த விவாகரத்து பத்திரத்துல நீ கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்கறாங்க வீரா. என்னம்மா அது நீ சொல்லி கூட்டிட்டு வரலையா? ஏமா ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டீங்கன்னா தான் செல்லும், ஒருவேளை அவர் யோசிக்கிறத பார்த்தா அவர் இவருக்கு இஷ்டமில்லை போல இருக்குன்னு சொல்றாங்க ஆபீசர்.
அதுல
அவர் கையெழுத்து போடுவார் சார், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட வீரா மறுபடியும் பேசி பாக்குறாங்க. மாறன் பேச பிடிக்காம பட பட படப்படன்னு கீழே ஒரு டீ கடைக்கு வந்துடுறாங்க. டீ கடைக்கு வந்ததும் ஒரு டீ கேட்கறாங்க. டீ கொடுக்குறாங்க. ஐயோ இருக்கிற டென்ஷன்ல சூடா குடிக்கலான்னு பார்த்தா நீ ஆத்தி கொடுத்துருக்க, இந்த சூடு பத்தலைங்கிறாங்க. ஐயா சூடாத்தான் இருக்குங்கிறாங்க. சூடு பத்தலையா அப்படின்னு மாறன் சொல்ல, சரி இருங்க சூடா போட்டு கொடுக்குறேன்னு ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடா ஒரு டீ கொடுக்குறாங்க. ஆபீசர் வீரா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா இது அவர் பாட்டுக்கு போயிட்டாருங்கிறாங்க. இருங்க சார் ஒரு நிமிஷம் நான் அவங்ககிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வீரா மறுபடியும் கீழே வந்து பாக்குறாங்க. டீ கடையில நிக்கிறாங்க மாறன்.
மாறன்
அந்த டீயை வாங்கி வாயில வைக்கிறாங்க. ஐயோ சூடா கேட்டா இவ்வளவு சூடாவா கொடுப்ப, வாயே வெந்துரும் போல இருக்குங்கிறாங்க. சூடா கேட்டா இவ்வளவு சூடாவா கொடுப்ப, சரி என்ன பண்ணி தொலைக்கிறது, மனசுல எரியிற சூடை விட இது ஒண்ணும் பெருசா தெரியலன்னு மாறன் டீயை குடிக்கிறாங்க. டீயை குடிச்சதும் இந்த ஐயா மீதி காசு கூட வேண்டாம், அதையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வராங்க மாறன்.
வந்து
நிக்கிறா பாரு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படின்னு வீரா வச்சுக்கிட்டே வராங்க மாறன். என்ன வீரா ஹோட்டல்ல சாப்பாடு கேட்கற மாதிரி நீ டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்கிற, முதல்ல வீட்டுக்கு வா போலாம், சொல் பேச்சு கேட்கலின்னு என்னை பயமுறுத்துறியா, ஸ்கூல் பிள்ளைங்களை பயமுறுத்துற மாதிரி என்கிட்ட டிவோர்ஸ் கேட்டு பயமுறுத்துறியா, ஆனா ஒண்ணு உன்னை படிக்க சொன்னதுக்காக டிவோர்ஸ் கேட்டது உலகத்திலேயே நீ ஒருத்தி தாங்கிறாங்க.
மாறா நம்ம ரெண்டு
இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது, நம்ம ரெண்டு பேத்துக்குமே இதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க வீரா. இவ்வளவு தூரம் என்கிட்ட நடிச்சு வழியை வந்து கேட்டியா, என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்காரத்தனமா தோணுதா, இப்படி எல்லாம் நடிச்சு என்னை இங்க கூட்டிட்டு வந்து இப்படி நிறுத்திருக்கேங்கிறாங்க.
இதுதான் எப்
டேய் நம்ம மத்தவங்களுக்காக வாழ முடியாதுங்கிறாங்க. ஏன் இத்தனை நாளா மத்தவங்களுக்காக தானே என்கிட்ட நடிச்ச, நீ நடிச்சேங்கிறக்காக உன்கிட்ட நான் ஏதாவது அட்வான்ஸ் ஸ்டேஜ் எடுத்துக்கிட்டேன்னுங்கிறாங்க. டேய் மாறா உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேங்கிறாங்க. எது நல்லது?
நீ ஒன்றும் என்னோட நல்லதுக்காகலாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஆமா உனக்கு யார் இந்த ஐடியா கொடுத்ததுன்னு கேட்குறாங்க மாறன். நானே இவ்வளவு நாளாக யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேங்கிறாங்க. ஓ, பல நாளாக யோசிச்சு எடுத்த முடிவு அது. உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உன்னோட லைஃப்லயே எடுத்திருக்கிற முதல்ல ஃபர்ஸ்டான முடிவு இதுதான்.
இது
உனக்கு நல்லது கிடையாது, எனக்கு நல்லது கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது கிடையாதுங்கிறாங்க. இல்லை இல்லை, இது நம்ம எல்லாத்துக்குமே நல்லதுதான்ங்கிறாங்க வீரா.
எது
எதுக்கு எடுத்தாலும் வாழ மாட்டேன் வாழ மாட்டேன், நீங்க பாரு உன்னையெல்லாம் பிரிஞ்சு என்னால் வாழ முடியாதுங்கிறாங்க மாறன்.
என்னாலே
முடியாது, என்னை விட்டு உன்னாலையும் பிரிஞ்சு வாழ முடியாதுங்கிறாங்க. டே மாறா இங்க பாரு, இப்போ நீ மேலே வந்து கையெழுத்து போட வரையா இல்லையான்னு கேட்குறாங்க வீரா. உன்னை பிரிஞ்சு வாழ முடியாது, நான் கையெழுத்தும் போட முடியாதுன்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து வந்துடுறாங்க.
உன்னை
வந்ததும் அவங்க அம்மா சமாதிக்கு தான் போய் அழுதுகிட்டு வந்திருக்காங்க. அம்மா குடிய விடலான்னு நினைச்சேன், ஆனா முடியலையே. அம்மா நீயே சொல்லு, அவளோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தானே நான் அவளை அந்த அளவுக்கு லவ் பண்ணேன். அவ வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தான் அவ கழுத்துல தாலியை கட்டினேன். அவ என்னடான்னா ஏதோ குழந்தைக்கு மிட்டாய் வாங்கி கொடுக்குற மாதிரி என்னை வக்கீல் கிட்ட கூட்டிட்டு போய் என்கிட்ட டைவர்ஸ் கேட்கறா. நம்ம ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழ முடியாது, உன்னை விட்டு பிரியறதுக்கு தான் நான் டைவர்ஸ் கேட்கறேன்னு சொன்னா அது எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? அதனால தான் நான் குடிச்சிட்டேன்.
லைஃப்
லைஃப்ல உனக்கு அப்புறம் அவ தான் முக்கியம்னு நினைச்சேன், அதுதாம்மா தப்பா போச்சு. அவளை நம்பி காதலிச்சதுதாம்மா பெரிய தப்பா போச்சு. அவ இதோடலாம் விடமாட்டான், லேசுப்பட்டவ கிடையாதே, என்ன பண்ணுவாளோ தெரியல. அவன் நினைச்சா என் கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி நடிப்பாளாம், அப்புறம் நினைச்சா அவ வேண்டவா வேண்டான்னு என்கிட்ட டைவர்ஸ் வேற கேட்பாளாம். என்ன வெறுத்து ஒதுக்குவாளாம்.
அவ இஷ்டம்.
என்ன அப்படியே உதச்சு விளையாடுற பந்து மாதிரி விளையாடுறமா தான் என் லைஃப்ல சரியான ஆள்னு நீ தான் அடையாளம் கட்டின, இப்போ நீயே சொல்லுமா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க மாறன்.
அவ எதுக்கு என்
கையை பிடிச்சா எதுக்கு அடிச்சா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு புலம்பிக்கு வந்திருக்காங்க மாறன். அப்ப கனமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. வீரா சாப்பிட்டுட்டு வள்ளியம்மா வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, மாறனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போனீங்க, இப்போ நீ மட்டும் வந்திருக்கியா மாறனங்கன்னு கேட்க டைவர்ஸ் கட்டதுல மனசுடைஞ்சுக்கிது எங்கேயாவது உட்காந்துருக்கானா ஒன்றும் புரியலையே.
வர்றாங்க கேக்குறாங்க.
சரி வள்ளியம்மாவை சமாளிப்பான்னு சமாளிக்கிறாங்க. வள்ளியம்மா இவ்வளவு நாளா அவன் வீட்டுல இருந்தான்ல, இப்ப கடைக்கு போய் கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு என்ன அனுப்பிச்சு வச்சான்.
இன்னும்
கொஞ்சம் நேரத்துல வந்துருவான், அவன் வண்டியில தானே வரான் வருவாங்கிறாங்க. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, மழையில நனைஞ்சா அவன் உடம்புக்கு ஆகாது. ஃபோன் பண்ணா ஃபோனுமே எடுக்க மாட்டேங்கிறான், எங்க இருக்கான்னு தெரியலையேங்கிறாங்க வள்ளியம்மா.
எங்கேயாவது
ஓரமா நின்று மழை நின்னதும் வந்துருவான், நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க. என்னது இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டாலே, ஏதோ தப்பா இருக்கே, இப்படியே விடக்கூடாது. மாறன் நிச்சயமா இவ்வளவு நேரமெல்லாம் வீட்டுக்கு வராம இருக்க மாட்டான், என்ன ஆச்சுன்னு நம்மளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோக்காரர் வந்து நிற்கிறாங்க.
ஆட்டோ
பிடிச்சி வள்ளியம்மா கிளம்புறாங்க. மாறன் நல்லா தண்ணியை போட்டுட்டு அவங்க அம்மா சமாதியில நினைவே இல்லாம இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.